உண்மையிலே எங்களுடைய தொழில் உரிமை போராட்டம் எங்களுக்காக மீறப்பட்ட கடந்த 6 வருடங்களாக எங்களுடைய தொழில் உரிமை போராட்டம் மீறப்பட்டதற்கு அமைவாகவே இதற்கு பிறகும் எங்களால் அமைதியாக இருக்க முடியாது என்கின்ற அடிப்படையிலேயே இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் செய்திருக்கிறோம். தொடர்ச்சியான உண்ணாவிரத சாகுமர உண்ணாவிரத போராட்டத்திலே தொடர்ச்சியாக கலந்து கொண்டு அதில் 6 பேர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு அதன் பிற்பாடு இன்றும் நாளையும் ஒரு பாரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தினை இந்த இடத்திலே செய்வதற்கு தீர்மானித்திருக்கின்றோம். இருந்த போதிலும் எங்களுடைய உண்ணாவிரத போராட்டத்தின் அடிப்படையில் எமது நாட்டினுடைய ஜனாதிபதி நாளை பிற்பகல் 6 மணி அளவில் இது தொடர்பான கலந்துரையாடல் ஒன்றுக்கு அழைத்திருக்கின்றார். இந்த கலந்துரையாடல் எங்களுக்கு ஒரு சாதகமான தீர்ப்பை தருமா என்பது கேள்விக்குறி. நாட்டினுடைய ஜனாதிபதியிடம் தீர்வை எதிர்பார்த்து கொண்டுதான் இந்த இடத்தில் இந்த உண்ணாவிரத போராட்டத்தை நாங்கள் ஏற்பாடு செய்திருந்தோம். இருந்த போதிலும் நாட்டினுடைய ஜனாதிபதி இருக்கின்ற போதும் நாட்டினுடைய பிரதமர் இருக்கின்ற போதும் அந்த கட்சியிலே இருக்கின்றவர்கள் சம்பந்தம் இல்லாதவர்கள் எங்களுடைய இந்த உண்ணாவிரத போராட்டத்தினை கொச்சைப்படுத்தியிருந்தார்கள். நான் அனிரன், அகில இலங்கை பட்டதாரி ஒன்றியத்தினுடைய தலைவர். எங்களுடைய பின்புறத்தை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒரு பாரிய ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கு. இந்த ஆர்ப்பாட்டம் என்ன நோக்கத்துக்காக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்கிற கேள்விகள் இந்த சமூகத்தில் இருக்கின்றவர்களுக்கும் இதனை பார்த்து கொண்டிருக்கிறவர்களுக்கும் எழலாம். உண்மையிலே எங்களுடைய தொழில் உரிமை போராட்டம் எங்களுக்காக மீறப்பட்ட கடந்த 6 வருடங்களாக எங்களுடைய தொழில் உரிமை போராட்டம் மீறப்பட்டதற்கு அமைவாகவே இதற்கு பிறகும் எங்களால் அமைதியாக இருக்க முடியாது என்கின்ற அடிப்படையிலேயே இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் செய்திருக்கிறோம். அதாவது கடந்த இந்த மாதம் 26ஆம் தேதி தொடக்கம் நாங்கள் தொடர்ச்சியான உண்ணாவிரத சாகுமர உண்ணாவிரத போராட்டத்திலே தொடர்ச்சியாக கலந்து கொண்டு அதில் 6 பேர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு அதன் பிற்பாடு இன்றும் நாளையும் ஒரு பாரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தினை இந்த இடத்திலே செய்வதற்கு தீர்மானித்திருக்கின்றோம். இருந்த போதிலும் எங்களுடைய உண்ணாவிரத போராட்டத்தின் அடிப்படையில் எமது நாட்டினுடைய ஜனாதிபதி நாளை பிற்பகல் 6 மணி அளவில் இது தொடர்பான கலந்துரையாடல் ஒன்றுக்கு அழைத்திருக்கின்றார். இந்த கலந்துரையாடல் எங்களுக்கு ஒரு சாதகமான தீர்ப்பை தருமா என்பது கேள்விக்குறி. காரணம் என்னவென்று சொல்லி சொன்னால், நாங்கள் தீர்வை எதிர்பார்த்திருந்தது எமது நாட்டினுடைய ஜனாதிபதியிடமிருந்து தீர்வை எதிர்பார்த்து கொண்டுதான், எமது நாட்டினுடைய ஜனாதிபதியிடம் தீர்வை எதிர்பார்த்து கொண்டுதான் இந்த இடத்தில் இந்த உண்ணாவிரத போராட்டத்தை நாங்கள் ஏற்பாடு செய்திருந்தோம். இருந்த போதிலும் நாட்டினுடைய ஜனாதிபதி இருக்கின்ற போதும் நாட்டினுடைய பிரதமர் இருக்கின்ற போதும் அந்த கட்சியிலே இருக்கின்றவர்கள் சம்பந்தம் இல்லாதவர்கள் எங்களுடைய இந்த உண்ணாவிரத போராட்டத்தினை கொச்சைப்படுத்தியிருந்தார்கள். அதன் அடிப்படையிலேயே நாங்கள் இந்த தொடர்ச்சியான இந்த ஆர்ப்பாட்டத்தினை மேற்கொள்வதோடு மாத்திரமல்லாமல் நாளை இடம்பெற இருக்கின்ற அந்த கலந்துரையாடலில் எமக்கு அநீதிகள் இழைக்கப்படலாம் என்கின்ற அந்த எண்ணத்தோடையே நாங்கள் இந்த தொடர்ச்சியான அந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் மேற்கொண்டிருக்கின்றோம். அடுத்த விடயம் என்னென்று சொல்லி சொன்னால், சமூகத்தில் இருக்கின்றவர்கள் சமூக வலைத்தளங்களாக இருக்கட்டும், அது மாத்திரமல்ல சில ஊடகங்கள் வந்து எங்களுடைய ஆர்ப்பாட்டத்தினை தவறான முறையில் வெளியிலே எடுத்துச் செல்கின்றது. உண்மையிலே எங்களுடைய ஆர்ப்பாட்டம் நாங்கள் அபிவிருத்தி உத்தியோகர்களாக இருந்தாலும் கடந்த 2020ஆம் ஆண்டு 9ஆம் மாதம் 20ஆம் தேதி கோட்டபய ராஜபக்சவினுடைய ஆட்சி காலத்தில் 53,000 பட்டதாரிகளுக்கு ஒரு வருட பயிற்சியின் அடிப்படையில் நியமனம் வழங்கப்பட்டு அவங்களுடைய பிரதேச செயலகங்களில் இணைக்கப்பட்டிருந்தமை அனைவர்களுக்கும் தெரிந்த விடயம். ஆனாலும் அன்றைய கால பகுதியில் பொருளாதார ரீதியாக ஏற்பட்டிருந்த அந்த பிரச்சனை, அந்த வீழ்ச்சி, நாட்டில் இருந்த வீழ்ச்சி காரணமாக ஆசிரியர் நியமனம் வழங்க முடியாது. அதேவேளை நாடளாவிய ரீதியாக பெரும்பாலான ஆசிரியர் பற்றாக்குறை இருந்தது. எனவே அந்த ஆசிரியர் பற்றாக்குறையினை நிவர்த்தி செய்யும் பொருட்டு இந்த பிரதேச செயலகங்களில் இணைக்கப்பட்டிருந்த பட்டதாரிகளை அவர்களுடைய தகுதிக்கு அமைவாக, அவர்களுடைய விருப்பத்துக்கு அமைவாக நேர்முக தேர்வு, பிரயோக பரீட்சை என்கின்ற இரண்டு தேர்வு நிலைகளையும் வைத்து அவருடைய கல்வி நிலைக்கு அமைவாக அந்தந்த பாடங்களுக்கு வெற்றிடம் இருந்த பாடசாலைகள் இணைக்கப்பட்டிருந்தார்கள். இணைக்கப்பட்டு ஒருவரிடம் ஆசிரியர்களுக்குரிய பயிற்சி வழங்கப்பட்டு அதன் பின்னரேயே வந்து வகுப்பாசிரியர்களாக சில பாடசாலைகள் பிரதி அதிபர்களாக இணைக்கப்பட்டு இன்றுடன் 6 வருடங்களை தாண்டி வெறுமனே அபிவிருத்தி உத்தியோகர்கள் பதவி, ஆனால் செய்த பணிகள் அவ்வளவும் ஆசிரியர் பணி. இந்த இடத்தில் நாங்கள் தற்பொழுது ஆசிரியர் பணிகளை எங்களுக்கு நிரந்தரமாக ஆசிரியர் பணிகள் தர வேண்டும் என்று நாங்கள் அரசிடம் கேட்டபோது இது தொடர்பாக உச்ச நீதிமன்றத்தில் 4 வழக்குகளையும் எங்களுடைய சங்கம் சார்ந்து நாங்கள் தாக்கல் செய்திருந்தோம். அந்த வழக்கில் மத்திய அரசு சார்ந்த வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டும் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் இருக்கின்ற வழக்கு தற்பொழுது விசாரிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் கடந்த அரசாங்கம் எமக்கு இழைக்கப்பட்ட அநீதியினை தொடர்ந்து எமக்கான ஒரு பொறிமுறைகளை உருவாக்கி ஒரு தீர்வு ஒன்றினை தர முற்பட்ட போது ஆட்சி மாற்றம் ஏற்பட்டிருந்தது. அந்த ஆட்சி மாற்றத்திலே தற்போதைய ஆட்சியாளர்கள் கடந்த ஆட்சியாளர்கள் இருக்கின்ற போது எங்களுக்கு ஆதரவாக எங்களோடு இணைந்து குரல் கொடுத்ததன் பிற்பாடு இப்பொழுது அவர்கள் ஆட்சிக்கு வந்ததன் பிற்பாடு எங்களுக்கு எதிராக மாறி நிற்பது உண்மையிலே ஒரு வேடிக்கையான விடயம். அதனை அடுத்து தான் நாங்கள் இந்த போராட்ட களத்தில் இறங்கியிருக்கின்றோம். எங்களுடைய நீதி கிடைக்கும் வரையும் நாளை கூட இந்த பேச்சுவார்த்தையில் சரியான ஒரு தீர்வு கிடைக்கப்பெறவில்லையாக இருந்தால் இன்னும் பெரிய ஒரு ஆர்ப்பாட்டங்களை செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். அடுத்த விடயம், வேலையற்ற பட்டதாரிகளுக்கும் சரி ஏனைய இடங்களில் இருக்கிற நாங்கள் கூறிக்கொள்கின்ற விடயம், உங்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டாலும் உங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதி உண்மையாக இருந்தால் நாங்களும் அதற்கு குரல் கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றோம் என்பதனை கூறிக்கொள்ளும் அதேவேளை எங்களுடைய விடயத்தினை முழுமையாக ஆராய்ந்து அதன் பிற்பாடு கருத்து சொல்ல வாங்கள். அடுத்த விஷயம், பேர் சொல்ல முடியாத சில தனியார் ஊடகங்கள் அரசுக்கு முட்டு கொடுத்து எங்களுடைய போராட்டங்களை கொச்சப்படுத்தி கொண்டிருக்கின்றது. ஊடகம் என்பது ஒரு சுயாதீனமானது, பக்கச்சார்பற்றது. இதன் அடிப்படையில் உங்களுடைய ஊடகத்தை செலுத்துங்கள். அதை தாண்டி எங்களுக்கு எதிரான உண்மையான விடயங்களை மக்களுக்கு கொண்டு செல்லாமல் அரசுக்கு முட்டு கொடுத்து பிழையான முறையில் எங்களுடைய விடயங்களை வெளிக்கொண்டு செல்வீர்களாக இருந்தால் உங்களுக்கு எதிராக இந்த ஆர்ப்பாட்டம் நடக்கும் என்பதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை என்பதனையும் குறித்த ஊடகங்களுக்கு நாங்கள் இந்த இடத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். ஊடகம் நடத்த வேண்டுமாக இருந்தால் ஊடகம் நடத்துங்கள், இல்லை என்று சொன்னால் வீட்டு போட கூட வீட்டில் போயிருங்கள். இப்படியான மக்களை ஏமாத்தி உங்களுக்கு காசு உழைக்க வேண்டும், அரசுக்கு முட்டு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி சொன்னால் அதுக்கு நிறைய தொழில்கள் இருக்கு, அதுகளை செய்யலாம் நீங்கள்.
இப்போ சமூகத்துல இந்த ஆர்ப்பாட்டம் சம்பந்தமான ஒரு சில கேள்விகள் இருக்கின்றது, அதற்கு உங்களிடம் பதில் எதிர்பார்க்கின்றோம். இப்போ ஒரு மாணவர்கள் அடுத்த கட்டத்துக்கு போக வேண்டும் என்றால் ஒரு பரீட்சையை முடித்துவிட்டு அதில் தெரிவாகித்தான் அடுத்த கட்டத்துக்கு போவார்கள். ஆனால் இப்பொழுது ஆசிரியராக வேண்டும் என்று நினைக்கின்ற நீங்கள் ஏன் ஒரு பரீட்சைக்கு முகம் கொடுத்து அதில் சித்தி அடைந்து ஏன் ஆசிரியராக முடியாது என்று சமூகத்தில் ஒரு கேள்வி இருக்கு.
உண்மையிலே ஒரு நல்ல ஒரு கேள்வி. இதற்கு ஒரு தெளிவான விளக்கம் கொடுக்க வேண்டிய ஒரு கடப்பாடு இந்த இடத்தில் இருக்கின்றது. இலங்கையினுடைய கல்வி முறையை பார்க்கின்ற போது பரீட்சையை மையப்படுத்திய கல்வி, இலங்கையை விட வெளிநாடுகளை ஒப்பிட்டு பார்க்கின்ற போது தொழில்முறை கல்விகள் தான் வெளிநாடுகள் இருக்கின்றது. உண்மையிலே 2014ஆம் ஆண்டு சட்டப்பிரமாண கோவை திருத்தத்துக்கு அமைவாக வேலையேற்ற பட்டதாரிகளாக இருக்கட்டும், திணைக்களங்களில் பணியாற்றுகின்ற அபிவிருத்தி உத்தியோகர்களாக இருக்கட்டும், ஆசிரியர் நியமனத்துக்குள் வர வேண்டுமாக இருந்தால் அவர்கள் போட்டி பரீட்சை ஒன்றினை எதிர்கொண்டே வர வேண்டும். இது பட்டதாரிகளுக்கு ஏன் போட்டி பரீட்சை வைக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் சட்டப்பிரமாணங்கள் கூறப்பட்டிருக்கிற விடயம் என்று சொல்லி சொன்னால், தெரிவு முறையினை இலகுபடுத்துவதற்காகவே இந்த போட்டி பரீட்சை வைப்பது, மாறாக ஒரு திறமையான ஆசிரியரை கொண்டு வருவதற்கு அல்ல. இதனை தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். தெரிவு முறையினை இலகுபடுத்துவதற்காகவே இந்த போட்டி பரீட்சை கொண்டு வரப்பட்டதே தவிர திறமையான ஆசிரியர்களை கொண்டு வருவதற்கு அல்ல. உதாரணமாக இலங்கையினுடைய கல்வி முறையை பார்த்தீர்களாக இருந்தால் 3 தேசிய பரீட்சைகள் இடம்பெறும். ஒன்று 5ஆம் ஆண்டு புலமை பரீட்சை, காபோது சாதாரண தரம், காபோது உயர்தரம். இதனை தாண்டி தான் பல்கலைக்கழகம் செல்கின்றார்கள். பல்கலைக்கழகம் சென்று கூட அங்கும் பல பரீட்சைகளை தாண்டி தான் அவர்கள் பட்டதாரிகளாக அங்கே இருக்கின்ற வளவாளர்களால் வளப்படுத்தப்பட்டு பட்டதாரிகளாக வெளியாகின்றார்கள். இப்ப நீங்கள் யோசிக்கலாம், வந்து தெரிவு முறை என்கின்ற போது எங்களை பாடசாலைக்குள் உள்ளிருக்கின்ற போதே நேர்முக தேர்வு என்கின்ற தெரிவு முறை, பிரயோக பரீட்சை என்கின்ற தெரிவு முறையை வைத்து இவர்கள் இந்த பாடத்துக்கு இவர்கள் ஆசிரியர்களாக வருவதற்கு தகுதியானவர்கள் என்று கல்வியாளர்களால் உறுதிப்படுத்தப்பட்டு தான் நாங்கள் பாடசாலை இணைக்கப்பட்டிருந்தோம். அவ்வாறு தெரிவு முறையை வைத்து இணைக்கப்பட்டு 6 வருட அனுபவத்தை பெற்றதன் பிற்பாடு மீண்டும் ஒரு பரீட்சை என்பதை நாங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த பரீட்சையினை எப்போது வைத்திருக்கலாம்? நாங்கள் பாடசாலைகள் எங்களை இணைக்கும் போது இந்த பரீட்சையை வைத்திருக்கலாம், அல்லது ஒரு வருடம் எங்களை ஆசிரியர் பயிற்சிக்குள் உட்படுத்தப்பட்டு நிரந்தரமாக்குகின்ற போது கூட இந்த பரீட்சையை வைத்திருக்கலாம். இப்பொழுது 6 வருடம் தாண்டி எங்களுடைய அனுபவங்களை பெற்று எங்களை ஒரு கருவேப்பிலையாக பயன்படுத்தப்பட்டதன் பிற்பாடு எல்லாரையும் போன்று உங்களுக்கும் பரீட்சை வைத்து தான் எடுப்போம் என்பது ஒரு அநீதியான ஒரு விடயம். அதைத்தான் நாங்கள் கூறுகின்றோமே தவிர பரீட்சைக்கு பயந்து நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டம் செய்யவில்லை என்பதை இந்த சமூகத்துக்கு நாங்கள் புலப்படுத்த முனைகின்றோம்.
ரைட், அடுத்த கேள்விதான். இப்போ இந்த போராட்டம் இன்றல்ல நேற்றல்ல, இதற்கு முன்பதாகவே கொழும்பு கோட்டை புகையிரதத்துக்கு முன்பாகவே நீங்கள் ஆரம்பித்திருந்தீர்கள். அப்போதிருந்து இப்போது வரை எதிர்த்தரப்பிலிருந்து தான் அநேகமானோர் வந்து உங்களிடம் இதை சம்பந்தமாக பேசுகிறார்கள். குறிப்பாக எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் உட்பட குழுவினர், அதே போல நேற்று முன்தினம் நினைக்கிறேன் விமல் வீரவன்ச கூட இந்த இடத்துக்கு வருகிறது. ஆனால் அப்போதைய ஆட்சி காலத்தில் கோட்டாபய ராஜபக்ச ஆட்சி காலத்தில் விமல் வீரவன்ச ஒரு அமைச்சராக இருந்த போது தான் இந்த நியமனம் வழங்கப்பட்டதாக சொல்லப்பட்டது. இப்படியெல்லாம் இருக்கும்போது ஒரு சிலரால் சொல்லப்படுகிறது இது எதிர்த்தரப்பினருடைய திட்டம், ஆசிரியர் அபிவிருத்தி உத்தியோகத்தர்களை வைத்து எதிர்த்தரப்பினர் ஒரு போராட்டத்தை இப்படி வலுக்கட்டாயமாக இந்த இடத்தில் செய்து ஒரு அவப்பெயரை ஏற்படுத்தத்தான் முயற்சிக்கிறார்கள் என்று பல்வேறு கருத்துக்கள் சமூகத்தில் இருக்கிறது. இதை எப்படி பார்க்கிறீர்கள்?
உண்மையிலே எமது நாட்டை பொறுத்தவரையில் பார்த்தால் எங்கேயாவது ஒரு பிரச்சனை ஒன்று ஏற்பட்டால் அதை அரசியலாக்கி அரசியல் லாபம் காணுகின்றவர்கள் தான் நிறைய பேர் இருக்கின்றார்கள். எங்களுடைய நோக்கம் எங்களுடைய தொழிலுரிமை போராட்டம் மாத்திரம். நாங்கள் இதை எங்களை வைத்து அரசியல் செய்வதாக மற்றவர்கள் நினைத்து கொண்டிருந்தால் நாங்கள் அதுக்கு ஒருபோதும் இடமளிக்க மாட்டோம். மாறாக உங்களுக்கு தெரியும், நீங்களே கூறியிருந்தீர்கள், கடந்த 3 ஆட்சி காலங்களை தாண்டி தான் நாங்கள் அந்த 6 வருடங்களை தாண்டி நாங்கள் இன்று வரை அந்த அநீதி இழைக்கப்பட்டவர்களாக நாங்கள் இருக்கின்றோம். ஒவ்வொரு ஆட்சி காலத்துக்கும் எதிராக நாங்கள் ஆர்ப்பாட்டங்களை செய்து கொண்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தெரியும், சுசில் பிரேமஜெயந்த் அவர்கள், ரணில் விக்ரமசிங்கர் அவர்கள் வந்து ஜனாதிபதியாக இருக்கின்ற போது கூட நாங்கள் கல்வி அமைச்சுக்கு முன்பாக பாரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை நிகழ்த்தியிருந்தோம். அப்போது சொல்லலாமா, இப்போது ஆட்சியாளர்களாக இருக்கின்றவர்கள், இப்போ இருக்கிற ஆட்சியாளர்கள் கூட எங்களுக்கு ஆதரவாக இருந்து, நான் நினைக்கின்றேன் தற்போதைய ஆட்சியிலே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், ஆளுந்தரப்பில் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற சந்தன சூரியாராட்சி அவர்கள் எங்களுக்கு ஆதரவாக இவர்களை பாடசாலையில் இருக்கின்ற அபிவிருத்தி உத்தியோகங்களை போட்டி பரீட்சை என்று ஆசிரியர்களாக உள்வாங்க வேண்டும் என்று கல்வி அமைச்சுக்கு முன்னுக்கு ஆதரவாக என்று எங்களுக்கு ஆதரவாக ஆர்ப்பாட்டம் செய்திருந்தார். அதனுடைய போட்டோ நாங்கள் அங்கே வைத்திருக்கின்றோம். அப்ப அவர்கள் எங்களுக்கு ஆதரவாக ஆர்ப்பாட்டம் செய்தவர்கள் தற்பொழுது அவர்கள் ஆட்சியாளர்களாக இருக்கின்றார்கள். இப்பையும் நாங்கள் எங்களுடைய தொழிலுரிமைக்காக தான் போராடுகின்றோமே தவிர அவர்களுக்கு எங்களை பயன்படுத்தி, உதாரணமா நேற்று முந்த நாள் எதிர்கட்சியினுடைய தலைவர், எதிர்கட்சி தரப்பினர் எங்களை வந்து எங்களுடைய விடயங்களை விசாரித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதனை இப்ப இருக்கின்ற ஆளுங்கட்சியாக்கள் அல்லது ஏனையவர்கள் கட்சி சார்ந்து செயற்படுகின்றார்களா? எங்களுடைய ஒட்டுமொத்தமாக சொல்ல போனால் எங்களுடைய ஆர்ப்பாட்டம், எங்களுடைய தொழிலுரிமை கோரிக்கை, எங்களுடைய தொழிலுரிமைகளை குழப்புகின்ற அடிப்படையில் தான் ஏனைய சக்திகள் செயற்படுகின்றதே தவிர நாங்கள் இறுதி வரையாக நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம், எந்த ஆட்சியாளருக்கும் எந்த அரசியல்வாதிகளும் நாங்கள் விலை போனவர்களும் அல்ல. ஆட்சியை குழப்புவது கூட எங்களுடைய நோக்கம் அல்ல.